அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை, ஏப்ரல் மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஏப்ரல் மாதத்தில் தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், திடன்கொள்ளுங்கள், நான் உங்களுக்காக ஜெயித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். மகிழ்ச்சியாயிருங்கள், நான் உலகத்தை வென்று விட்டேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சிஷ்யர்களோடு கூட உரையாடுகிறார். அவர் பாடுகளை குறித்து, அவர் தனிமையை குறித்து, அவர் கைவிடப்படுதலை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வரப்போகிற பாதிப்புகளை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாரும் என்னை விட்டு போய்விடுவீர்கள், ஆனால் நான் தனித்திருக்க மாட்டேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் சமாதானமாக இருக்கும்படிக்கு, ஐக்கியமாக இருக்கும்படிக்கு, என்னோடு கூட எப்பொழுதும் நீங்கள் நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர் அற்புதமான ஒரு வசனத்தை, வாக்குத்தத்தத்தை அதில் பதிவிட்டார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உங்களுக்காய் உலகத்தை ஜெயித்தேன் என்று யோவான் 16:33 அவர் சொல்லி முடிக்கிறார். தம் உரையை முடிக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஜெயித்து விட்டேன். ஹல்லேலூயா. இங்கே கலக்கமான சூழ்நிலை, நம்பிக்கையற்ற நிலை, பயத்தின் நிலை. சீஷர்களுக்கு எல்லாம், அவரோடு கூட இருக்கிற எல்லாருக்கும் நம்மை விட்டு இயேசு கிறிஸ்து அவர் மரிக்க போகிறாரே, அவர் நம்மை விட்டு போய்விடப் போகிறாரே என்கிற ஒரு பெரிய கலக்கம். அப்படிப்பட்ட கலங்கின நேரத்தில் அவர்களை பலப்படுத்துகிறார். அவர்களுக்குள்ள நம்பிக்கை அதிகரிக்க பண்ணுகிறார். அவர்களுக்குள்ள தைரியத்தை உண்டு பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் ஜெயித்திருக்கிறேன், உங்களுக்காக ஜெயித்து விட்டேன். என் அன்புக்குரியவர்களே, குழப்பமான நேரத்தில் சமாதானத்தை கொடுக்கிற இயேசு கிறிஸ்து, உபத்திரத்தின் நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில அவர் சந்தோஷத்தையும் வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கிற தேவன். பாடுகள் நேரத்திலே விசுவாசத்திலே உறுதியாயிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய, அவைகளை ஜெயிக்கக்கூடிய பலனை அளிக்கிற இயேசு கிறிஸ்து.
அது மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே உண்மையாய் ஊழியம் செய்கிற, தேவனுக்காய் உண்மையாய் வாழுகிற பிள்ளைகளுக்கு பாடுகள் உண்டு, துக்கம் உண்டு, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இவை எல்லாவற்றின் மீதும் ஜெயத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று, இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரியம், உலகத்தை ஜெயித்தேன். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தை இயேசு கிறிஸ்து ஜெயிக்க ஒரு காரணம் உண்டு. என்னவென்றால், நம்மால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறது கஷ்டம். ஆயினால் தான் கிறிஸ்துவே இந்த உலகத்திற்கு மனித சாயலாக, மண்ணான சாயலாக, தேவ சாயலாக இருந்தவர், தேவனோடு கூட இருந்தவர், உயர்ந்தவர், சிறந்தவராக இருந்தவர், எல்லாவற்றையும் விட்டு இறங்கி நமக்காக வந்து அடிமையின் ரூபம், அதாவது மனித சாயலாக மண்ணாக அவர் மாறி மனித சரீரத்திலே அவர் பாடுகளை சகித்து, என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய பாவத்தை, நம்முடைய சாபத்தை, நம்முடைய கண்ணீரை, நம்முடைய மரண ஆக்கினைகள் எல்லாம் கர்த்தர் திருப்பினார். அவர் நம்மை போல மாறி, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது 5லிருந்து வாசிப்போம் என்றால் 11 வரைக்கும், அவர் தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கினபடினாலே வெறுமையாயிருந்த நமக்கு, பிசாசின் பிள்ளைகளாயிருந்த நமக்கு ஒரு மேன்மையான வெற்றி அவர் கொடுத்திருக்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல எதை நாம் இழந்து போனோம்? தேவனுடைய கிருபைகளை, அவருடைய தேவ சாயலை, தேவனுடைய குணத்தை, தேவனுடைய தன்மை, தேவனுடைய பிரசன்னத்தை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய ஆவியின் அபிஷேகத்தை நாம் இழந்திருந்தோம். ஏனென்றால் அவர் நமக்குள்ள ஜீவ சுவாசமாக இருந்தார். அதையெல்லாம் இழந்து போயிருந்தோம். இப்பொழுது மனுகுலத்தை மீட்க இயேசு கிறிஸ்து பாவத்தின் பரிகாரியாக, மரணத்தின் பலியாக, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாவ ரத்தத்தின் பரிசுத்த ரத்தமாக அந்த சாபத்தை அவரே ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாக மாற்றும்படிக்கு இந்த உலகத்துல அவர் வந்தார். பாடுகளை அனுபவித்தார், சிலுவை சுமந்தார், நமக்காக சரீரத்தை பிட்டுக் கொடுத்தார், மரணத்தை ருசி பார்த்து அவர் மீதெல்லாம் ஜெயித்து விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. ஏனென்றால் விழுந்து போன உங்களையும் என்னையும் தூக்கி எடுத்து அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவருடைய அன்பு, அவருடைய அன்பு விலையேற பெற்ற அன்பு. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விதமான சூழ்நிலைகள் வருகிறது. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஜெயிக்க இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உலகத்திலே நம்மோடு கூட இருக்கிறார்.
அவர் நமக்காக ஒரு பெரிய செயலை செய்து முடித்திருக்கிறார். நம்மால் முடியாது, உலகத்தை ஜெயிக்க முடியாது, பாவத்தை ஜெயிக்க முடியாது, மரணத்தை ஜெயிக்க முடியாது, சுபாவத்தை ஜெயிக்க முடியாது, பிசாசை ஜெயிக்க முடியாது, எதையுமே நம்ம ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம அத்தனை பலவீனமானவர்கள், அப்படி விழுந்து போனவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. இறங்கி வந்து எல்லாவற்றுக்கும் முடிவு, எல்லாவற்றையும் செய்து முடித்தவராய் நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து நமக்கு உலகத்தின் மீது, பிசாசின் மீது, இருளின் மீது, ஆதிக்கத்தின் மீது, துரைத்தனங்கள் மீது அவர் வெற்றி சிறந்து நமக்கு வெற்றியின் மகுடத்தை அவர் நமக்கு சூட்டியிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு நன்மை செய்திருக்கிறார். நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நமக்கு நித்திய ஜீவ வாழ்வை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட மேன்மையான உயர்வை, வெற்றியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, திடன் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், அதை தான் நான் சொன்னேன், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமென். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இனி கவலைப்பட வேண்டாம். திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் 2 நாளாகமத்தில் பாருங்க, வேதம் சொல்லப்படுகிறது, நீங்களும் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்க என்ன கிரியை செய்றீங்களோ அதுக்கு உங்களுக்கு பலன் இருக்குங்க. ஆசாவுக்கு எதிரமா யுத்தம் பண்ண வந்தாங்க. கர்த்தருடைய ஆவியான இறங்கி வந்தார். தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, ராஜாவின் வார்த்தை, கர்த்தர் கொடுத்த வார்த்தை. அவர்கள் திடன் கொண்டார்கள். அவர் கிரியைகளுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். திடன் கொள்ளுங்க. கலங்கிற நேரத்தில், தோல்வி நேரத்தில், பாடுகிற நேரத்தில் சோர்ந்து போகாதீங்க. பலனா இருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தும் ஆவியானவர் அவரை பலப்படுத்தும் பொழுது அவர் நமக்காய் வெற்றி சிறந்தார். நம்முடைய பலவீனங்களில் அவர் பலன் இறங்கினது. அவர் நமக்காய் பலவீனப்பட்டார். அந்த பலவீனமே நமக்கு பலனாக இருக்கிறது. சிலுவை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கு, நமக்கோ அது பலனா இருக்கிறது. அந்த பலனை பிடித்துக் கொள்ளுங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா 35:4 சொல்கிற, மனம் பதறுவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டும் நாள் பதிலளிக்க வருகிறார் உங்கள் தேவனாய் கர்த்தர், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ஆமென். என் தேவனுடைய பிள்ளைகளே, அது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முடவர்கள், கண் தெரியாதவர்கள், வியாதிஸ்தர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு இரட்சகராக, ஹல்லேலூயா. மீட்பராக, விடுவிக்கிறவராக வந்தார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய மீட்பு, ரட்சிப்பு, விடுதலை இயேசு கிறிஸ்து வழியா இருக்கிறது. உங்களை விடுவிக்க உங்களால் முடியாது. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, கண்ணீரிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து நாம் விழுந்து விட்டோம். நம்மை தூக்கி எடுக்க, நம்மை ரட்சிக்க, நமக்கு ஜெயம் கொடுக்க, திடன் பலப்படுத்த இயேசுவாலே மாத்திரம்தான் முடியும். யோசுவாவுக்கு சொன்னார், பலங்கண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதப்பா, நீ போராட்டத்தில் நான் உன் கூட வர்றேன், உன்னை விட்டு விட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், ஒருவரும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாதுன்னார். பாருங்க, யோசுவாவோட இருந்து பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்தார். இன்னைக்கு பலவீனப்பட்டிருக்கிற உங்களுக்கு, வியாதியோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பலனை, சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். அன்பு பிள்ளைகளே, ஆக 2 நாள்ல கர்த்தர் சொல்கிறார், ஊழியத்திற்காய் ஓடிக்கொண்டிருக்கிற, ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற நண்பு தேவனுடைய ஊழியக்காரர்களே, கர்த்தர் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று சொல்ல, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒருவேளை சபை கட்டலாம், ஊழியத்தை கட்டலாம், வீட்டை கட்டலாம், திருமண வாழ்க்கையை கட்டுமா, திருமணத்திற்காக நீங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கலாம், ஏதோ ஒன்றை கட்டி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்ல, திடன் கொண்டு கட்டுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கட்டி முடிக்கிற வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ஊழியத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வரும், பல எதிர்ப்புகள் வரும், போராட்டங்கள் வரும். அப்போஸ்தலர் 23:11 அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு அருகே நின்று, பவுலே, நீ திடன் கொள், நீ என்னை குறித்து எருசலேமில் சாட்சி கொடுத்தது போல ரோமாபுரியிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கப்பலின் சேதம், போராட்டங்கள் ஒரு பக்கம் அவரை கொல்ல வேண்டும் என்று துடிக்கிற ஜனங்கள் மத்தியில கர்த்தர் அவரை திடன் கொள்ள வைத்தார், பலப்படுத்தினார். தேவனை குறித்து சாட்சி சொல்லணும், அவரை குறித்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது, அவரை குறித்து மகிமைப்படுத்த வேண்டிய நேரங்கள் இருக்கிறது. இனி அவரை மகிமைப்படுத்தவே கர்த்தர் உனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 16:13 சொல்ல, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஜெயித்திருக்கிறார். நீங்கள் நிச்சயம் ஜெயம் பெறுவீர்கள். இந்த மாதம் திடன் கொள்ளுங்கள். உங்கள் கலக்கம், பயம், வேதனை, துக்கம், கண்ணீரெல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டு உங்களுக்காக ஜெயம் பெற்ற இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைத்து அவர் வெற்றியாய் உங்களை நடத்துவார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய ஜெயத்தை பலப்படுத்தி அவர்களை அபிஷேகித்து பரிசுத்தாவின் நிறைவினால் அவர்களை நிரப்பி கர்த்தர் நீர் நடத்துங்கப்பா. ஆண்டவரே, கல்வாரி சிலுவையின் வெற்றி, உம்முடைய ஊழியத்தின் வெற்றி, பரலோகத்தின் வெற்றி, கல்வாரி சிலுவையினுடைய ஆண்டவரே உம்முடைய உயிர்த்தெழுதலின் வெற்றி ஒவ்வொருவருக்கும் வரட்டும். நீர் எப்படி மரணத்தை ஜெயித்தீர், சாபத்தை ஜெயித்தீர், வியாதியை ஜெயித்தீர், பிசாசை ஜெயித்தீர் ஆண்டவரே, அப்படி நாங்களும் ஜெயிக்க எங்களுக்குள் நீர் எப்பொழுதும் நிலைத்திருந்து கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிற, கிறிஸ்துவுக்குள் வெற்றி சிறக்கிற, இயேசு கிறிஸ்துவினாலே வெற்றி பெறுகிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்து நடத்துங்கப்பா. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். திடன் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்காக ஜெயித்திருக்கிறார், நீங்கள் ஜெயிப்பீர்கள். God bless you.